வணக்கம் வியூவர்ஸ், இந்த காணொலி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா, நான் இந்த டைட்டில் கொடுத்துருப்பேன் பாருங்க, ஃப்ளையர்ஸ் தகுந்த மிஷின் ஃப்ளையாஸ் பிரிக்குக்கு அப்படின்றது சிறப்பு மற்றும் தகுந்த மிஷின்னு ஏன் சொல்லியிருக்கேன்னா, பலதரப்பட்ட மிஷின் இருக்குதுங்க இதில். அதாவது rotary model, vertical press, multi brick machine அப்படின்றது. இதில் இந்த டைப்பில் எது வந்து நமக்கு தகுந்தது அப்படிங்கிறது டிசைட் பண்ணணும். ஏன்னா நான் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில இடையில நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், அது உங்களால் கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா தனித்தனியாக என்னால் சொல்ல முடியலைங்க, மொத்தமாகவே சொல்லியிருக்கேன். இதில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மிஷின்ஸில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு மேனுஃபேக்சராக இருந்தால், சார் இந்த மிஷின் வாங்கி இது நல்லா இருக்குமா, இல்லை வேறு பக்கத்தில் நம்ம தெரிஞ்சவங்க relative circle, friend circle, business சர்க்கிளில் ஒன்று சொல்லுவாங்க, சார் இந்த மிஷின் வாங்க, அது சரியில்லைங்க, இது வாங்க, இது சரியில்லை, அது வாங்கன்னு. ஏன்னா உங்கள் தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப குழப்பம், ஒரு தெளிவில்லாமல் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு வந்து நிறைய கால்ஸில் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க சார், இப்பவும் கேட்டு தான் இருக்காங்க. மிஷின் எடுக்கலான்ட்டு இருக்காங்க, என்ன மிஷின் எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. நான் இந்த வீடியோவில் மிஷினரி டீட்டெயில்ஸ்க்கு முன்னாடி அந்த ஒவ்வொரு ஹெட்டிங்லேயும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மிஷின் வீடியோ போகலாங்க. ஏன்னா அதுக்கு என்ன தேவை, நமக்கு எது தகுதியான மிஷினு, தகுந்த மிஷின் எது அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலாக நான் வந்து இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேங்க. அதை வச்சு நீங்களே உங்களுக்கு டிசைட் பண்ணிக்கலாம், ஓ இந்த மிஷின் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இந்த வீடியோவில் வந்து அதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் ஹெசிடேட் பண்ணவே வேண்டாம், தயங்கவே வேண்டாம், எனக்கு கூப்பிடுங்க, தாராளமாக நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதில் ஒன்றும் இது கிடையாது. எனக்கு சப்போஸ் நான் பிஸியாக இருந்தேன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நானே கூப்பிடுவேங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமுத்திக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ரோட்டரி மாடல் மிஷின் அந்த இது பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம மிஷின் தேர்ந்தெடுக்கிறதுல மூணு வகையான விஷயம் நம்ம இருக்குதுங்க. முதல் வந்து என்னென்னா, நம்ம ஊர் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ப்ரொடக்ஷன் போகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது நம்மக்கிட்ட இருக்க லேண்டு, இது வந்து எவ்வளோ இடம் இருக்குது. இப்போ 25 சென்ட் இருக்கலாம், 50 சென்ட் இருக்கலாம், 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கர், அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மிஷினரி, ஏன்னா இடம் வந்து நம்ம இடமா இருந்தால் நல்லது, இல்லை லீஸ்க்கு எடுத்தாலும் அதிகமாக நம்ம ரெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டியது இருக்கும், வாடகை பே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் அது. மூணாவது வந்து பட்ஜெட்டுங்க. நம்ம கேஷில் பர்ச்சேஸ் பண்ணுறோமா, லோன் போடுறோமா, அதுக்கு தகுந்த மாதிரி அது சீக்கிரம் ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் இந்த மூணு மைண்டில் வச்சுட்டு நம்ம மிஷின் இது பண்ணலாம். இப்போ முதல் ரோட்டரி மிஷின் பார்க்கலாம். இந்த ரோட்டரி மிஷினில் வந்து முதல் 3 வகை இருந்ததுங்க, இப்போ 2 வகை தான் அதிகமாக பண்ணுறாங்க. அதில் 2ல் எது அப்படின்னா 4000 கல்லுங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஷிஃப்ட்டுக்கு 4000 கல் வர மாதிரி ஒரு மாடல் இருக்குது. முதல்ல அந்த மாடல் சொல்லிடுறேன். அந்த மாடல் வந்து எப்படின்னா ஒரு பேன் மிக்சர் வருங்க, ஒரு மிஷின் வரும், நடுவில் ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அது ரெண்டு ரெண்டு கல்லாக தான் வெளியே வரும். 30 டன் சிலிண்டர் ப்ரெஸ்ஸிங் இருக்குதுங்க. ரொட்டேஷன் ஆட்டோமேட்டிக்காக சுற்றிட்டே இருக்கும். ஆட்டோ மோட்டில் போட்டு அது பாட்டுக்கு அடிச்சுட்டு இருக்கும். கல் எடுத்து வச்சுருவாங்க. அதில் வந்து என்னென்னா ஒரு மோட்ரு கியர் பாக்ஸ் மாட்டியிருப்பாங்க. அதில் வந்து பல் சக்கரம் கீழே இருக்கும், அதில் ரொட்டேட் ஆகும். அந்த இது வந்து கரெக்டாக அந்த இதை விட ஸ்பீடாகவே சுற்றுங்க அந்த மிஷின். 5000 கல்லெல்லாம் அடிக்கலாம்னு சொல்லுவாங்க. பட் 4000 அடிக்கிறது தான் கரெக்ட். ஏன்னா அதுக்கு மேலே வச்சோம்னா அந்த மோல்டு வந்து தள்ளி தள்ளி நிற்கும், சிலிண்டரை தாண்டி போய் நிற்கும், சிலிண்டரை தாண்டி. இதுனா கரெக்டாக அந்தந்த பொசிஷனில் நிற்கும். அதனால் இந்த மிஷின் வந்து 4000 கல் மிஷினுங்க. இதுக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 சென்ட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட இது ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் ஷெட்டு வந்து ஒரு 20க்கு 20 இல்லை 20க்கு 30 ஷெட்டு போடணும். இதில் ஒரு சின்ன ஒரு சிவில் ஒர்க் ஒன்று பண்ணணும். பேன் மிக்சர் மேலே இருக்கும், மிஷின் வந்து குழியில் இருக்கும். நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. முதல் வீடியோ தான் போட்டிருக்காங்க. இது இந்த மாடல் வந்து 4000 கல் மிஷின். இதுக்கு அடுத்த மாடல் வீடியோ பார்த்தீங்கன்னா அது வந்து ஆக்சுவலி 11,000லேருந்து 12,000 கல் அடிக்கலாங்க அந்த மிஷினில். அதோட கெப்பாசிட்டி 13,500 கல்லுங்க. ஆனால் ஃபுல் ஸ்பீடில் ஓட்டுனீங்கன்னா அந்த ப்ரெஷர் சீக்கிரம் வந்து வந்து அமுத்துறதுனால ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கல் கிடைக்காம போகும். அதனால் இது 12,000 கல், 11லேருந்து 12க்கு ஆவரேஜாக ஓட்டலாங்க. அந்த மிஷின் வந்து பேன் மிக்சர் ஒன்று 500 கிலோ வருங்க, கன்வேயர் வரும், மிஷின் வரும், 2 பேலட் ட்ரக்குன்னு சொல்லுவாங்க அந்த பலகை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஏன்னா அதில் 100 கல் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த 2 அது 2 வீல் பாரோ மெட்டீரியல் கொண்டு வந்து போடுறதுக்கு இந்த செட்டு சேர்த்து தான் வரும். இதுக்கு என்னென்னா ஒரு ஷெட்டு வந்து ஒரு 70க்கு 40 இல்லைன்னா 60க்கு 30 ஷெட்டு போடணுங்க. இந்த 35 அடியில் தான் வந்து இப்போ 70 அடின்னு வைங்களேன், 35 அடியில் மிஷினரி மற்றதெல்லாம் அடங்கிரும். மீதி இருக்கிறது 24 மணி நேரம் உள்ள க்யூரிங் வைக்கிறதுக்காக. அது நீங்கள் 60 வச்சுட்டு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். 2 ஷிஃப்டெல்லாம் ஓட்டும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பத்தாவது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா 75 சென்ட்லேருந்து 1 ஏக்கர் இருந்தால் நல்லதுங்க. பட் நாங்கள் ஒரு 2-3 சைட்டு 50 சென்ட்லேயே பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அந்த வண்டி வந்து போகிறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், ஸ்டாக் நிறைய வைக்கலாம் நீங்கள். அப்படி இருந்ததுன்னா அந்த மாதிரி 75லேருந்து 1 ஏக்கர் நல்லது. பட் 50லேயே ஆரம்பிக்கலாம். அது நம்ம சைட்டில் வந்து பார்த்து நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி தரேன் எப்படி பண்ணணும் என்னங்கிறதெல்லாம். ஏன்னா அது இப்போ லே அவுட் போடுறது, அந்த சப்போஸ் அந்த இதில் எங்கே பிளேஸ்மெண்ட் இப்போ ஷெட்டு போட்டால் நல்லாயிருக்கும், ஃப்ளையாக ஸ்டோரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும், ஃப்யூச்சரில் நீங்கள் வேறு ஏதாவது மிஷினரி போடுறதா இருந்தால் அந்த ஒரு சென்ட்ரலைஸ்டு இடத்துல வச்சுட்டு எல்லாத்துக்கும் எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாங்க. அது சைட்டுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் நான் வந்து இது பண்ணித்தரேன். இது வந்து ரோட்டரி மிஷினுக்கானது. இந்த வீடியோவை நம்ம வந்து பார்க்கலாங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த இது வீடியோ பார்த்துட்டு வாங்க, ரோட்டரி மிஷினோட வீடியோ.
இப்போ நம்ம வெர்டிக்கல் ப்ரெஸ் அப்படின்ற சொல்லி மிஷின் ஒன்று பார்க்க போகிறோம். இது எப்படின்னா, அது மேலேருந்து சிலிண்டரை வந்து கீழே ப்ரெஸ் பண்ணுங்க. அதில் வந்து 8 கல், 10 கல், 12 கல், 15 கல் இப்படி நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னென்னா, இது சிலிண்டர் வந்து ஒரு ஃப்ரேமில் மேலே மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து பிஸ்டன் வந்து கீழே வந்து அந்த மெட்டீரியல் வந்து அந்த மோல்டில் போட்டுரும். ரேம்னு ஒன்று வந்து மேலேருந்து ப்ரெஸ் ஆகி அமுத்தி தூக்கும். தூக்கணுன்னா அந்த கல் வந்து பெல்ட்டு கன்வேயர் ஒன்று இருக்குங்க. அந்த பெல்ட் கன்வேயர் மேலே தான் அதை அமுத்தி எடுக்கும். அந்த கன்வேயர் அப்படியே நகர்ந்து முன்னாடி வந்துடும். அந்த கல் நம்ம வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த பெல்ட் கன்வேயர் மிஷின் அப்படின்றாங்க. இந்த மாடல் மிஷினரியில் வந்து பார்த்திங்கன்னா, அதான் சொன்ன மாதிரி 8 கல் 10 கல் இப்படி எல்லாம் இருக்கும். இதுக்கும் ரோட்டரி மாடலுக்கும் வந்து மிஷினரி மட்டும்தான் வித்தியாசம். மிக்சர் வந்து அதே தான் வருங்க, கன்வேயர் வரும். என்ன இந்த 15 கல் மிஷின், இது 12 கல் மிஷினுக்கெல்லாம் வந்து 2 பேன் மிக்சர் வரும். ஏன்னா அதுக்கு மெட்டீரியல் பத்தாதுங்க. மற்றபடி பேன் மிக்சரு, கன்வேயரு, மிஷின் இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் ஒன்றா தான் வரும். மிஷின் மட்டும் அது வந்து ரோட்டரியாக இருக்கும், இது வந்து கல் எடுக்கிற மாதிரி இருக்கும் கையில். இப்போ இந்த மாடல் மிஷின் வந்து என்னென்னா, இப்போ அதிகமாக நீங்கள் ப்ரொடக்ஷன் வேணும், ஒரு 15,000 கல் இந்த மாதிரி ரேஞ்சில் வேணும் எனக்கு ஒரு நாளைக்கு, 20,000 கல், 25,000 கல் இப்படின்னா இந்த மாடல் மிஷின் தான் பெஸ்ட்டு உகந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபீடிங் சிஸ்டம்னு இருக்கும். அதாவது ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே பின்னு வந்து பின்னுக்குள்ளே மெட்டீரியலெல்லாம் விழுகும் கன்வேயரில் வந்து. அது கீழே வந்து ஒரு ஃபீடர் மாதிரி இருக்கும். மோல்டில் இப்போ 10 கல்லுன்னா 10 ஹோல்ஸ் இருக்குங்க. அந்த மோல்டில் வந்து மெட்டீரியல் போட்டுட்டு அது 2 தடவை அடிச்சிட்டு போயிடும். அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸிங் ஆகும். இப்போ நிறைய கம்பெனிஸ் எல்லாம் டபுள் சிலிண்டர் கொடுக்குறாங்க ப்ரெஷருக்காக. 12 கல் 15 கல்லுக்கெல்லாம் டபுள் சிலிண்டரில் ப்ரெஸ் ஆகி ரிலீஸ் ஆகணுன்னு அந்த கல் வந்து அப்படியே ரிலீஸ் ஆகி அப்படியே வெளியே வரும். அந்த வர கல்லை ஒரு 4 பேர் நின்று எடுப்பாங்க. அந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர், இல்லை 3 பேர் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. எடுத்து அதே மாதிரி அந்த பலகையில் வச்சா ஒரு 100 கல் இப்போ பலகையில் 105 கல் பிடிக்கும். அந்த பேலட் ட்ரக்கில் எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க. 24 ஹவர்ஸ் க்யூரிங்க்கு வைப்பாங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா இதுக்கு சிவில் ஒர்க் ஒன்று அதே மாதிரி ரோட்டரி மாதிரி இதுக்கும் பண்ணணும். அதுக்கு டிராயிங்ஸ் எல்லாம் இருக்குதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். ஷெட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 80க்கு 50 போடலாம், இல்லாட்டினா 100க்கு 50. அதாவது ப்ரொடக்ஷன் பொறுத்துங்க. இப்போது 8 கல்லுக்கெல்லாம் அவ்வளோ தேவையில்லை, அதுக்கு ஒரு 70க்கு 40 போதும். கொஞ்சம் இப்போ 10 கல் மிஷினு இது எல்லாமே வந்து போட்டோம்னா கொஞ்சம் இதாக தேவைப்படும். இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா ரோட்டரி மாடலுக்கு இதுக்கும் அதில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து 14 ஸ்ட்ரோக் வருங்க. ரெண்டு ரெண்டு கல்லாக வெளியே வருது இல்லைங்களா, அப்போ 28 கல் வரும். இப்போ இதில் 10 கல் மிஷின் அப்படின்னா 3 ஸ்ட்ரோக்கு தான் ஒரு நிமிஷத்துக்கு. 10 கல்லாக 3 தடவை வெளியே வரும். அப்போ 30 கல். இதை நம்ம மைண்டில் வச்சுக்கணுங்க. இப்போ வெர்டிக்கல் ப்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபீடிங் சிஸ்டம், அதாவது அங்கே வந்து ஆள் தேவையில்லை மோல்டில் போடுறதுக்கு, அதே போட்டுக்கும். ஹாப்பர் இருக்குது, ப்ரெஸ்ஸிங் இருக்குது, பெல்ட்டில் அடித்து வெளியே வரும். இந்த மாடல்லையும் நிறைய, அதாவது நிறைய கம்பெனிஸ் இது பண்ணுறாங்க. இந்த மாடல் வந்து கோயம்புத்தூரில் தான் அதிகமாக இருக்குங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாடல் மிஷின் இருக்குது. இப்போ 4 கல் இந்த மாதிரியெல்லாம் அடித்து இந்த ஃபீடரை வெளியே தள்ளிடும், அதை எடுத்துப்பாங்க. பட் நம்ம ஊரில் அந்த பரவலாக அந்த மிஷினரி இல்லை, வடநாட்டுல தான் இருக்குது. இங்கே வந்து இந்த மாடலில் பெல்ட்டில் அடித்து வெளியே வர மாதிரி பண்ணுறாங்க. இல்லை இதே ஃப்ளையாஸ் மட்டும் பலகையில் அடித்து வர மாதிரி சில கம்பெனிஸ் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணால் பண்ணி கொடுப்பாங்க. அது என்னென்னா இந்த பலகையில் அடித்து வர மாதிரி பண்ணிட்டா ஃப்ளையாஸ் பிரிக் மிஷின் இதில் அந்த பலகையில் அடித்து வெளியே வர்றதை ஸ்டாக்கிங் சொல்லி ஒன்று மிஷின் வச்சுக்கலாங்க. அதாவது எப்படின்னா ஒரு பலகைக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுக்கும், அதே நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நான் அடுத்த மல்டி பிரிக் மிஷின்ல இந்த ஸ்டாக்கிங் சிஸ்டம் இருக்குது. நான் அதை அதில் ஏன்னா மல்டி பிரிக் மிஷினுக்கு இப்படி தான் பண்ணி ஆகணும், பலகையில் அடிக்கிற மாதிரி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வைப்ரேஷன் கொடுக்கணும் மிஷினில். இதில் வந்து அந்த பலகையில் அடிக்கிறதுல என்னென்னா ஃப்ளையர்ஸில் ஹெவி ப்ரெஷர் சிலிண்டர் கொடுக்குறோங்க, அதை தாங்குற அளவுக்கு நம்ம பேலட் செய்யணும். அதுதான் அந்த ஒன்று முக்கியமான பாயிண்ட். அது ஆனால் அந்த மாதிரி சில பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அடுக்கி வைக்கிறதுனால அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக் பண்ணுறதை நம்ம ஃபோர்க் லிஃப்ட்லேயோ இல்லை இப்போ பெரிய யூனிட்னா இதில் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல ஸ்டாக் வைக்கலாம். ஓரளவுக்கு மீடியம் யூனிட் அப்படின்னா பேலட் ட்ரக்கில் எடுத்துகிட்டு போய் அங்கே அந்த பக்கம் வச்சுக்கலாங்க க்யூரிங் யார்டில். அதுக்கப்புறம் க்யூரிங்லேருந்து வெளியே கொண்டு போகணும், அந்த பேலட்டில் இருக்கும். ஏன்னா ரோட்டரியில் பேலட்னா அது மேலே 105 கல் வரும், இது ஒரு பேலட் மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்கோம். அதுதான் இதில் வித்தியாசம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இடம் வந்து கண்டிப்பாக ஒரு 1.5 ஏக்கர் இருந்தால் நல்லதுங்க. 1.5 ஏக்கர் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஹையர் எண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போதெல்லாம் இப்போ 25,000 கல்லெல்லாம் பண்ணுறோம்னா நமக்கு ஒரு 1.5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் இருந்தால் நல்லதுங்க. இதுவே ஆட்டோமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரோட்டரியும் ஆட்டோமைஸ் பண்ணலாங்க, இதையும் ஆட்டோமைஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. ஏன்னா ஸ்டாக்கர் சிஸ்டமெல்லாம் போட்டோம்னா சைலோ வச்சுங்க மெட்டீரியலாக அதில் போட்டு பேட்சிங் பின்னு நான் தனி வீடியோ போட்டிருக்கேன், மறுபடியும் இன்னொன்று ஃபுல் வீடியோ ஒன்று போடலான்ட்டு இருக்கேன். பேட்சிங் பிளான்ட்டு அந்த இது மெட்டீரியல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து மிக்சரில் விழுகிற மாதிரி அதுலேருந்து கல் அடித்து வெளியே வர மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குங்க. இந்த மிஷினில் சுலபமாக பண்ணலாம். ரோட்டரிலையும் பண்ணியிருக்காங்க, பட் இந்த மிஷின்லையும் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் அந்த மாடலும் நீங்கள் அது ஃப்யூச்சரில் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ, நமக்கு மார்க்கெட் நல்லா இருந்ததுன்னா தாராளமாக அது இன்வெஸ்ட் பண்ணி நல்லா பண்ணலாங்க. இது வெர்டிக்கல் ப்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸுங்க.
ஒரே வருஷம் இப்படி நடந்து வந்துடா உட்காந்துரு. ரெண்டு வருஷம் இருக்குது.
இது வந்து மல்டி பிரிக் மிஷின். அதாவது ஒரே மிஷினில் வந்து நம்ம டை மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க fly ash brick, solid block, paver block மூணுமே அடிக்கலாம். இதுக்கு வந்து எப்படின்னா பேலட்டில் பலகை தாங்க இது. இந்த மிஷினில் வேறு ஒன்றும் பலகையில் அடித்து தான் வர மாதிரி இருக்கும். நம்ம மிஷினரி பலகை இதெல்லாம் வாங்கணும். இந்த மிஷினில் வந்து நம்ம அந்த பலகை சின்ன கெப்பாசிட்டி வாங்கினா கையில் தூக்கி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் வெயிட் அதிகமாக சாலிட் பிளாக்கெல்லாம் அடிக்கிறதா இருந்தால் அது ஒரு ஸ்டாக்கர்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது வச்சுட்டோம்னா அது இந்த வீடியோவில் இருக்குங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மிஷினரி வந்து வட இந்தியாவில் நிறைய சின்ன கெப்பாசிட்டி கொஞ்சம் பட்ஜெட்ரி எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் 2-3 பேர் பண்ணுறாங்க. பட் கொஞ்சம் அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. காஸ்ட் வைஸு குவாலிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸும் இருக்குது. இப்போ இந்த மிஷினை பற்றி டீட்டெயில் வீடியோ இருக்குது. அதில் மூணுமே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன் தனித்தனியாக. இதில் பார்த்தீங்கன்னா டை மட்டும் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து வைப்ரேஷன் இருக்குது, ஹைட்ராலிக் ப்ரெஷரும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஃப்ளையாஸ்க்கு வந்து நமக்கு வைப்ரேஷன் தேவையில்லைங்க, ப்ரெஷர் மட்டும் போதும். அதை கட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது பாட்டுக்கு இருந்துட்டு போதும். ஆனால் ப்ரெஷர் வந்து ஹை ப்ரெஷரில் தான் ப்ரெஸ் ஆகும். ஆனால் அது கல் நல்லா வரும். சில கம்பெனிஸ் நார்த் இந்தியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரெஷர் வந்து ஹைட்ராலிக் ப்ரெஷர் கம்மியாக கொடுத்து அதில் வந்து அவங்க போட சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ரேஷியோ பார்த்திங்கன்னா fly ash, cement, quarry dust, M sand, இந்த எம் சாண்டு வேஸ்ட்லாம் போடுறோம். அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது கூட கொஞ்சம் ஆர்எம்எம் ஜல்லி கொஞ்சம் போடுங்கங்கிறாங்க. ஆனால் ஜல்லி போட்டால் கல் வெயிட் கொஞ்சம் அதிகமாகும், நம்ம ஃபினிஷிங்கும் கொஞ்சம் குறையும். பட் அவங்க வந்து அதை சஜஸ்ட் பண்ணுறாங்க, கம்மியாக போட சொல்கிறாங்க. கொஞ்சமாக போட்டால் நம்ம வந்து அதில் வெளியே தெரியாது. அவங்க அந்த மாதிரி ஒரு டிசைன் அந்த நார்த்தில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ரிப்ளை ஆன்சர் பண்ணுறேன் நான். அப்புறம் இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேலட் வெளியே வர்றது கையில் எடுக்கிறதுன்னு சொன்னேன். இது ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து ஒரு இது என்னென்னா நம்பர் ஆஃப் ஸ்ட்ரோக்ஸ் வந்து ஃப்ளையாஸ்க்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு 3 தடவை வருங்க. பேவர் பிளாக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. முன்னாடி கலர் வேணும்னா கலர் ஃபீடிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து முன்னாடி அட்டாச் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்ட்ரோக் வந்து கம்மியாகும், 2 ஸ்ட்ரோக் ஆயிரும் ஒரு நிமிஷத்துக்கு. ஏன்னா காங்கிரீட் வந்து போடணுங்க, மேலே கலரும் போய் போடணும், அதுக்கப்புறம் தான் ப்ரெஸ் ஆகும். அப்போ மேலே கலர் வேணும்னா ப்ரெஸ் ஆகுங்க, அப்போ ஸ்லோவாகுங்க. இதே சாலிட் பிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹைட்டு வந்து 8 இன்ச்சு வருங்க உயரம். நம்ம ஃப்ளையாஸ் பிரிக்கு பேவர் பிளாக்கெல்லாம் ஃப்ளையாஸ் பிரிக் 3 இன்ச்சு, பேவர் பிளாக் வந்து 100 mm வரைக்கும் இருக்குது, அதாவது 4 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. ஆனால் இது வந்து 8 இன்ச்சு வருங்க. அப்போ அந்தளவுக்கு மெட்டீரியல் அகலமும் ஜாஸ்தி. மெட்டீரியல் அந்த அளவுக்கு போடணும்னா ஃபீடர் வந்து நிறைய மெட்டீரியல் பிடிக்கும். ஃபீடர் வந்து போட்டுட்டு போகிற டைமிங்கு இதெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா அது 2 ஸ்ட்ரோக் தான் வருங்க. அதனால் இந்த நம்பர் ஆஃப் ஸ்ட்ரோக் வந்து பேவர் பிளாக்கு சாலிட் பிளாக் கம்மியாகும். அது காங்கிரீட் மெட்டீரியலு. இது ஃப்ளையாஸுக்கு கொஞ்சம் ரேஷியோ மாறுங்க. அதனால் மூணுமே பண்ணலாம் அந்த மிஷினில். அப்படி இருக்குது. அது பேலட்டில் அடித்து தான், பலகையில் அடித்து தான் வரும். அது நம்ம ஸ்பெசிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம், என்னென்ன எவ்வளோ ஸ்ட்ரோக் வருது, எத்தனை கல் வெளியே வரும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பிளான்ட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு பிளான்ட்டும் பண்ணலாம். இதுவும் சைலோ பேட்சிங் பிளான்ட் எல்லாம் போட்டும் கூட இது ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு நல்ல கான்செப்ட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் சார் நாங்கள் எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த மிஷினில், ஏன்னா ஃப்ளை ஆஷ் மட்டும் பண்ணுறதுன்னா இது இருக்குது அப்படின்னாங்க. பட்டு அப்படி இது இப்படியும் பண்ணலாம், இல்லை தனித்தனியாகவும் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பேவர் பிளாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போது காங்கிரீட் பேவர் விட அந்த வைப்ரேட்டிங் டேபிள் பேவர் மார்க்கெட் நல்லா இருக்குது. பட் இந்த பேவர்ஸும் மூவிங் இருக்குங்க, நிறைய கேட்குறாங்க. இது வந்து காங்கிரீட்டில் வரனால காம்பேக்ஷன் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். சாலிட் பிளாக்கு இதில் பண்ணலாம், ஃபினிஷிங் பக்காவாக வரும், நல்லாயிருக்கும் குவாலிட்டியும். அதனால் இது மல்டி பிரிக் மிஷினுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நிறைய டீட்டெயில் நாம் பேசலாம்.
இந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் கன்க்ளூஷனுக்கு வரலான்ட்டு இருந்தேங்க. அதனால தான் நான் இப்போது அந்த தகுந்த மிஷின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான டீட்டெயில் ஏற்கனவே இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த மூணு விஷயங்க. ஒன்று நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேண்டு, ரெண்டாவது பட்ஜெட்டு, மூணாவது ஏரியா. நம்ம சிட்டியா இல்லை கிராமமா இல்லை ஆர்டர் நமக்கு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து, இல்லை ஓனாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமா இப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து ப்ரொடக்ஷன் மாறுங்க. அதில் தகுந்த மிஷின் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மிஷினு இந்த மாதிரி அப்படியா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க சார். இப்போ ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு ஒரு 10,000 கல் ஒரு 12,000 கல் போதும் அப்படின்னா நீங்கள் ரோட்டரி மிஷின் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அதை விட ஹையர் எண்டு இந்த வெர்டிக்கல் ப்ரெஸ் போனீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வரும். இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி மிஷின். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக வந்து நிறைய தெர்மல் பவர் பிளான்ட்ஸில் இதில் எல்லாமே இந்த ரோட்டரி தான் ஓடிட்டுருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சப்ளை பண்ண மிஷின்லாம் இப்போவும் ஓடிட்டுருக்கு. இது பழைய மாடலெல்லாம் கிடையாதுங்க, இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அது பாட்டுக்கு ஓடும், மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் இல்லை. அது 30 டன் ப்ரெஸ்ஸிங்கில் ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் கல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஒன்று. ரெண்டாவது வெர்டிக்கல் ப்ரெஸ். நீங்கள் சப்போஸ் எனக்கு ஒரு 12,000 கல் மேலே 13 15,000 கல் எனக்கு கண்டிப்பாக 15,000 16,000 20,000 25,000 கல்லெல்லாம் வேணும், எனக்கு நிறைய மூவிங் இருக்குது அப்படின்றீங்கன்னா கண்டிப்பாக வெர்டிக்கல் மிஷின் தான் நீங்கள் போகணும். அந்த மிஷின்னு அதில் அந்த ப்ரொடக்ஷன் தாராளமாக எடுத்துடலாம், ரொம்ப சுலபமாக எடுக்கலாம்.
அதுக்கு நம்ம அந்த மாதிரி மிஷின் எடுத்துகிட்டு அதுலேயும் அந்த பேலட் ஸ்டாக்கிங் மிஷின்லாம் எடுத்துட்டோம்னா இன்னும் ஆட்டோமைஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் நம்ம மேன் பவர் குறைச்சிடலாங்க. மேன் பவர் குறைக்கலாம். அதே மாதிரி கன்சிஸ்டன்சி, அந்த மெட்டீரியலெல்லாம் அந்த அளவாக அதிலே ஃபீட் ஆகும். அதனால் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அந்த மிஷின் எடுக்கலாம். தகுந்த மிஷின்ங்கிறது நான் வந்து நம்ம டிசைட் பண்ணுறது இதெல்லாம் வச்சு தாங்க. ப்ரொடக்ஷன் வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாங்க. 12,000 கல்லுக்குள்ளேனா இந்த மிஷினு, அதுக்கு மேலே அப்படின்னா வெர்டிக்கல் மிஷினு. இல்லை நான் மூணுமே பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, ஏன்னா மல்டிபிரிக் மிஷினில் பேலட் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். மிஷினரி காஸ்ட் இல்லாமல் பலகை ஒரு ஸ்ட்ரோக்குக்கு ஒரு பலகைங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு 3 ஸ்ட்ரோக்குனா இன்ட்டு மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அந்த குவான்டிட்டி ஒரு 1000 பலகை மாதிரி வரும், 1500 பலகை அது வேணுங்க. அப்போது நம்ம அந்த பலகை காஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா வரும் அதில். பட் அதில் மூணுமே பண்ணிக்கலாம். இந்த ஒரு விஷயம். இதில் வந்து சாய்ஸ் வந்து ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் அது டிசைட் பண்ணிக்கோங்க. ப்ரொடக்ஷன் வைஸ் நம்ம மிஷின் வந்து தகுந்த மிஷின் எடுத்துக்கலாம். 12,000 கல்லுக்குன்னா ரோட்ரி, நீங்கள் ஒரு 25,000 கல் அப்படின்னா வெர்டிக்கல், அதுக்குள்ளேனா வெர்டிக்கல் ப்ரெஸ். இப்போ மல்டி பிரிக் மிஷின்னா எனக்கு எல்லா ஆர்டர்ஸ் இருக்குது, நான் இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும் அப்படின்னா ஒரே மிஷினில் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் பேலட் காஸ்ட்டு கொஞ்சம், ப்ரொடக்ஷன் காஸ்ட் கொஞ்சம் கூட வரும். இந்த மூணு மைண்டில் வச்சுட்டு நம்ம மெஷின் செலக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதில் டவுட்ஸ் வந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, சில கஸ்டமர்ஸ்க்கு சைட் விசிட் பண்ணி சைட்டில் வந்து அவங்களுக்கு இது ஷெட்டு எப்படி போடலாம், என்ன ஸ்டாக் எங்கே வைக்கலாம், இந்த ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது மிஷின் சப்போஸ் ஹாலோ பிளாக்கோ இல்லை வைப்ரேட்டிங் டேபிளோ இல்லை மாதிரி பண்ணாலோ இல்லை இன்னொரு மிஷின் ஆட் பண்ணாலோ இல்லை சைலோ பேட்சிங் பிளான்ட் எல்லாம் போட்டாலோ எப்படி பண்ணணுங்கிற அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி ஜென்ரல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் எப்படிங்கிறத சொல்லி சைட் விசிட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேங்க. அது உங்கள் விருப்பப்பட்டால் தான், இல்லைன்னா ஃபோன்லேயே நான் பேசிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் என்னோடய மொபைல் நம்பரும் இருக்குது, அதில் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கிங்க, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு என்ன டவுட்ஸ்னாலும் என்னோட இந்த நம்பரில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கூப்பிடுங்க, இல்லைன்னா வாய்ஸ் கால் மெசேஜ் அனுப்புங்க. மிக்க நன்றி வியூவர்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.